இது வரைக்கும் அந்த ஆள் வந்து நல்லா தான் இது பண்ணார். சரி பார்ப்போம். நான் இடையில இடையில நொய் நொயின்றாருன்னு தான் நான் வந்து வெளியேற்றினேன். அதுக்கு அவருக்கு கோவம் வந்துருச்சு. கார்த்தியஸ்டர் மனோஜ் எனக்கு தெரியும் அந்த ஸ்டோரி. ம். மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரியும் இந்த ஸ்டோரி. அது அளவு எடுத்திருக்கு போல. சாப்பிட அளவு எடுத்திருக்கு. ம். எப்படி நம்ம முழுங்கலாம், எந்த சைட்லேருந்து ஃபஸ்ட்டு முழுங்கலாம் அப்படின்ட்டு. ஆ? நம்ம இது அதை அது என்ன சொல்கிறது, தப்பிச்சு போகாத அளவுக்கு எப்படி சுற்றலாம், நம்ம கண்ட்ரோலுக்கு அந்த உடம்பு வளையுதா அப்படின்னு பார்த்துருக்கு போல. யார் அக்கா கார்த்தி? அந்தா மெஸ்ஸியா மெஸ்ஸியான்னு இருக்காங்கல்ல, அவங்களும் கேட் சேனல் வச்சுருக்காங்க மனோஜ் ப்ரோ. ஸ்ரீலங்கா அவங்க. அன்புராஜன் ப்ரோ, பாம்புகள் மட்டும் வளர்க்கவே கூடாது. ஏன்னா அதுக்கு நன்றி உணர்வு கிடையவே கிடையாது அக்கா. அப்படியா? ம். அது என்னமோ உண்மைதான். அதாவது பொதுவான கருத்து என்ன சொல்லுவாங்கன்னா, விலங்குகளுக்கு வந்து அது என்ன பண்ணுதுன்னு அதுக்கே தெரியாது. எவ்வளோதான் நம்ம வளர்த்தாலும் அதோட மைண்ட் தாட்ல வந்து இந்த இப்போ கூட ரீசண்டாக ஒரு டாக் வள வளர்த்தவங்களே கடிச்சிருச்சான். அது அந்த அம்மாவுக்கு லைட்டாக ஏதோ மாடியில் போ போய் காய போட போயிருக்கு. அந்த டாக் தனியாக இருந்திருக்கு. ஏதோ லைட்டாக கடிச்சிச்சா என்னன்னு தெரில, அந்த பிளட்டு வந்திருக்கு. அந்த பிளட்டோட டேஸ்ட் அதுக்கு பிடிச்சி மறுபடியும் அந்த கையை பிடிச்சி நல்லா கடிச்சிருச்சு, பாதி சதையை எடுத்துருச்சான் வளர்த்தவங்கள. அப்போ எப்படின்னு பார்த்துக்கோங்க. Karthika sister okay bye bye. English word பார்த்து தான் நான் பேடு கமெண்ட்டுன்னு சொன்னேன், நீங்கள் கவனிக்கலை. ஓ அப்படியா? இங்கிலீஷ் வேர்டு கேட்டுன்னு போட்டிருந்துச்சு, சீன்னு போட்டிருந்துச்சு. சீனா பாருன்னு தானே அர்த்தம். அதுக்கப்புறம் டெலிட் ஆயிடுச்சு. அன்புராஜன் ப்ரோ, அப்போ கேட்னால மனிதர்களுக்கு பாதிப்பு கிடையாது அக்கா.
அது ஓரளவு நம்ம நம்ம வளர்ப்புல தான் இருக்கு. அதுவும் நம்மளும் கொஞ்சம் ஓ அது என்னது பெரிய ஆண் கேட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அதுக்கிட்ட ரொம்பலாம் நம்ம டச் வச்சுக்க கூடாது. இது இ- ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த மாதிரி கேட்டெல்லாம் அதுவே போயிடும், வெளியே சுத்த போயிடும், எப்பாவது தான் வரும். இல்லை சொல்கிறேன், இப்போ நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு கதை என்னன்னா, ஒருத்தர் யானை வளர்த்த யானை பாகன்னு ஒரு ஒரு நாள் செத்துட்டார். அப்போ எல்லாரும் வந்து பார்க்க வந்த இடத்துல யானை அழுதுகிட்டே இருந்திருக்கு. பாரு, அது எவ்வளவு அன்பா வளர்த்து வளர்த்தவரை போயிட்டாருன்னு அது எவ்வளோ பாசமாக அழுகுது அப்படின்னு எல்லாரும் கவலைப்பட்டாங்க. யானை ரொம்ப அழுகுது அவர் இறந்ததுக்கு, அழுதுகிட்டே இருக்கு, ஐயோ தன்னோட எஜமான இறந்துட்டாரேன்னு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இவ அந்த மனுஷன் எப்படி இறந்தாருன்ட்டு. அப்போ சொல்கிறாங்க, அவர் தூங்கிட்டு இருக்கும்போது யானை வந்து பாசமாக அவர் மேலே சாஞ்சிருச்சாம். அது அவர் மூச்சு முட்டி இறந்துட்டாரு. அதுக்கு தெரியாது நம்ம சாஞ்சா அவருக்கு தாங்காதுன்னு அதுக்கு தெரியாதுல்ல. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அஞ்சறிவு தான். நம்ம தான் புரிஞ்சு நடந்துக்கணும். மனோஜ் ப்ரோ, நான் வளர்த்த தேள் அப்படி இல்லைக்கா, அன்பா பழகும். தேள் குட்டி போட்டால் உங்களுக்கு கொடு வேணாம்ப்பா, தேள் ரொம்ப விஷமா, அதுக்கு மருந்தே கிடையாதாம். கார்த்திகா சிஸ்டர், என் ஃபோனு இருந்தால் கால் பண்ணுங்க அக்கா. என்னது ஃபோனு இருந்தாவா? நம்பரு எங்கே இருக்கு? என் ஃபோன் இருந்தால் கால் பண்ணுங்க அக்கா. ஓகே.